அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனுஷனுடைய வாழ்க்கை இருக்குதே, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத வரைக்கும் தான் அவன் வாழ்க்கை. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு அவன் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் அமைதி அப்பவே இழந்துருவான்
ம்.
இல்லையா?
ஆமாங்க.
இப்போ உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உன் பொண்டாட்டி இருக்குது, நான் அடுத்த பிறகு அடுத்த இன்னொரு பத்து வருஷத்தில் நான் சாமியாராக போயிடுவேன்னு சொன்னால் உன்னை என்ன பண்ணுவாங்க?
ம்.
நீ அப்போ போவ, நான் இப்போவே நீ இருக்கிறத விட போயிட்டு துட்டா நான் வந்துடுவேன்னுவாங்க. ஏன்னா அப்படியாப்பட்ட கௌதம புத்தர் சன்னியாசியா போக போறாருன்னு அவரை வந்து அரண்மனையிலே வச்சு படிப்பு கிடிப்பு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சான் அரசன்
ம்.
இல்லையா?
ஆமாங்க.
ஆனால் அதையும் தாண்டி அவர் வந்து வெளி உலகத்துக்கு வந்து அவரை கிட்ட போக முடியாமல் போய் உலகம் ஃபுல்லாக புத்த மதம் வர பரவுச்சு இல்லை?
ஆமாங்க. ஆமாங்க.
மனிதனுடைய வாழ்வு. இப்போ நாலு புள்ள பெற்றுக்கிற நீ, ரெண்டு பசங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக படிக்குது, நீ சொல்லவே வேணாம், படிடான்னு சொல்ல வேணாம், அதுவே காலையில் எழுந்த உடனே புக்கு எடுக்குது, எல்லாம் நல்லா படிக்குது, சந்தோஷமாகுது உனக்கு பார்க்கும்போது.
சரிங்க. ம். ஆமாங்க.
ஆனால் ரெண்டு புள்ள பார்த்தீங்கன்னா வீட்டு பின்னாடி போய் டம் அடிச்சுன்னுக்குது. அப்போ அத்தை என்ன பண்ணுவ?
என்ன?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ள படிக்கும்போது சந்தோஷமாக இருந்தது, நல்லா மனசு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது.
ம்.
ஆனால் ரெண்டு புள்ள பண்ணுறதை பார்த்தா அட்டுழியமாகுது, அக்கிரமாகுது, அழையா வருது, துக்கமாக வருது, மனசு கஷ்டமாகுது. இப்போ இதுக்கு யார் நீ காரணமா அவங்களே காரணமா?
ஆமாங்க.
இந்த ரெண்டு புள்ளைய நல்லா படின்னு நீ சொல்லலை, அது ரெண்டு புள்ளைய போய் டம் அடின்னு நீ சொல்லலை, ஆனால் அதுவா செய்யுது.
ம். ஆமா.
இதுக்கு தாய் தகப்பன் காரணமா நீ காரணமா? ஒரு பாட்டு ஒன்றுக்குது, எந்த பிள்ளையும் மண்ணில் பிறக்கும் போது நல்ல பிள்ளை தான், அது நல்லவனாவாதும் கெட்டவனாவாதும் தாயின் வளர்ப்பில்லைன்னு.
சரிங்க. ம். ஆமாங்க.
எந்த தாயாவது கெட்டவனா போகணும்னு ஒரு தாய் புள்ளைய வளர்ப்பல, அவ தாயா இருப்பாள் அப்படி வளர்த்தா?
வளர்க்க மாட்டாங்க. இல்லைங்க.
எல்லா தாயும் எல்லா தகப்பனும் நம்ம பிள்ளைங்க நம்ம பட்ட கஷ்டப்படக்கூடாது,
சரி.
நம்ம அனுபவிச்ச துன்பத்தை அனுபவிக்க கூடாது.
ம்.
நம்ம பிள்ளைங்க நல்லா சிறப்பாக வாழணும்னா ஒவ்வொரு தாயும் தகப்பனும் வளர்க்குறான். ஆனால் அது வளரலையே. அப்போ அது எங்கே இடிக்குது, என்ன காரணம்னு யோசிக்க மாட்டேன்றமே. இதை தான் சொன்ன, விதி தான், விதி விட்ட வழுதான் வாழ்க்கை. நீ நல்லா வளர்க்கணும் தான் உன் புள்ளைய நினைக்கிற, ஆனால் அது திருட போதே என்ன பண்ண முடியும்? உன்னால் எவ்வளோ நாள் தடுப்ப?
ம்.
நல்லா ப படி. இது எப்படின்னா எதுனா ஒரு வேலை செய்தா வீட்டில் கஷ்டமாகுது, போய் ஒரு மெக்கானிக் கடையில் வேலை செய்து டெய்லி ஒரு இரு ஐம்பது ரூபா எத்தனை வந்து கொடுறான்னா, இல்லைப்பா நான் படிக்கணும்பான்னு போய் படிக்குதே.
ஆமாங்க.
அப்போ அதுக்கு யார் காரணம்? அதனுடைய விதி தான் வாழ்க்கை. இது விதின்றது என்ன அப்படின்னா, முன்னாடி நீ என்னென்ன செய்தியோ அது ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கணும்னா அம்மா வயிற்றுலேருந்து வரும்போது தலை ஓப்பனாக இருக்கும் முதல்ல,
ம். சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் உச்சி மூடிடுவாங்க. அதனால தான் பிறந்த உடனே அங்கே உச்சியாண்ட மட்டும் அந்த உயிர் ஆடும் தெரியும், தலையில் கொல கொலன்னு இருக்கும் அந்த இடம் மட்டும் ரவுண்டு.
ம்.
அதை மூடின உடனே தான் குழந்தை வெளியே வர, இல்லைன்னா வெளியே வர்றது உள்ள செத்து போடும்.
ஆமா. ம்ஹ்ம்.
அப்போ வச்சுக்கின்னு பொறுக்குது பாரு, அதான் வாழ்க்கை இந்த உலகத்தில்.
சரிங்க.
இன்னைக்கு நரேந்திர மோடி இருக்கிறார், நாட்டினுடைய பிரதமர். அவர் பிறக்கும் போது நான் பிரதமர் ஆகும் நான் பிறந்தார்,
ம். இல்லைங்க.
சாதாரண குழந்தை தான்.
ஆமாங்க.
அவருடைய விதி இன்னைக்கு பிரதமர் ஆக்கி விட்டு வச்சுக்குது.
ம். ஆமாங்க.
இதே சோனியா காந்தி பிரதமராக வரணும்னு பார்த்தாங்க, ஆனால் யாரும் வீட்டில் தடுத்துட்டாங்க.
ம்.
எங்கேயோ இருந்த மன்மோகன் சிங் பிரதமர் ஆனார். இதான் விதி.
ம்.
விதியினுடைய வழிபடி தான்ப்பா வாழ்க்கை. அதை மீறி யாராலையும் ஒன்றும் பண்ணிட முடியாது. இப்போ நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் சொல்லுவேன், நான் பத்தியா எவ்வளோ உழைச்சேன் எப்படி ஜெயிச்சிட்டேன்னு சும்மா சொல்லிக்கலாம் உங்ககிட்ட.
ம்.
அந்த விதி என்ன முன்னேற்றம் பண்ணி இருக்குது, ஆனால் உன்னை விதி தடுத்து கீழே தள்ளுது. நீ போன பிரிவில் செய்த தீமைக்கு ஏற்ற மாதிரி உன்னை தள்ளுது, நான் போன பிரிவில் செய்த நன்மைக்கு ஏற்ற மாதிரி என்னை உயர்த்துது. இவ்வளோதான் வித்தியாசம். சொல்லு.
இந்த நெறைய நாடகங்கள்லாம் சாமி சீரியல்லாம் பார்க்குறப்போ நெறைய பேருக்கு சிலது எல்லாருமே வந்து தவம் பண்றாங்க முனிவர். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீலங்கால.
தவா நான் நீ நானும் கூட தான் பண்ணலாம். அது என்ன பெரிய விஷயமா? ஒரு காலத்துக்கு ஒரு கால் மேலே வச்சுக்கின்னு எங்கன்னா நின்று இருந்தோம்னா ஒரு போட்டோ எடுத்து நாலு ஸ்டில்லு போட்டு விட்டுட்டா நான் தவம் பண்ணுறேன்ட்டுவாங்க.
ஆ. அது
நிற்க முடியுமா என்னால்? கீழே வந்து இருக்கிற காலம் ஒழிஞ்சு போடும்.
அது ஒத்த கால்ல நின்னு நெறைய பண்ற மாரி இருக்காங்க.
அதுதான் ஒத்த காலில் நின்னா தான் ஜனம் பார்க்க, ரெண்டு காலில் நின்னா மனுஷன் நின்னுங்கிறான்னுவான், ஒத்த காலில் நின்னா தான் தவம் பண்ணுறாருன்னுவான். அதனால் ஒத்த நான் அதான் சொல்கிறேன், ஒத்த காலில் நான் எங்கன்னா நின்று இருந்தேன்னா ஒரு ஸ்டில் எடுத்து போட்டீங்கன்னா ஊரில் ஒட்டி விட்டீங்கன்னா பெரிய சாமியார் இவர் அப்படின்ட்டுவாங்க. ஒத்த பைசாவுக்கு உதவ மாட்டேன் நான், ஊந்து இருக்கிற காலம் போடும். அதனால் இந்த ஒம்பெல்லாம் நமக்கு என்னத்துக்கு?
அது ஆன்மீகத்தில அந்த ஒத்த காலுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குங்களா?
அவன் பண்ணின்னுக்கிட்டான், ஒரு அர்த்தமும் கிடையாதுப்பா. அவனையே அவன் ஏமாத்துக்கிறான்னு அர்த்தம்.
சரிங்க.
ஆன்மீகம்ன்றது என்ன தெரியுமா?
சரிங்க.
நீ வாழும்போது இந்த உலக மக்களுக்கு என்னடா சொன்ன, இந்த உலக மக்களுக்கு என்ன செய்த, இதுதான் ஆன்மீகம்.
ம்.
கடவுள் உன்னை அதுக்காக தான் ஆன்மீகவாதியை அமைச்சிருக்கிறான்.
சரி.
நீ கால் மேலே கால் போட்டு நின்றுக்குன்னு நான் மௌன சாமியார் நின்னுக்கின்னு நீ மௌனமாக இருந்தா செத்து போன, ரெண்டும் ஒன்று தானே, ரெண்டும் ஒன்று தானேப்பா. நீ யாருக்குமே எதுவும் சொல்லலை, நீ வாழ்ந்தாண்ணா செத்தாண்ணா.
ஆமா. ஆமாங்க.
நூறு பேர் இருக்கிறான்.
நூறு பேர் திருத்திட முடியாது உன்னால, பத்து பேர் திருத்து, பத்து பேரை நல்ல வழியில் கொண்டு போ.
ம்.
அதானே ஆன்மீகம். பேசினாவே ஆன்மீகத்தில் இப்போ வம்பு வரும்.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி வம்பா தான் பேச தெரிஞ்சுக்கினாங்க அவங்க. ஆன்மீகம்ன்றது ஒரு தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த சாமியார் அந்த சாமியார் திட்டுறது, அந்த சாமியார் இந்த சாமியார் திட்டுறது, இந்த மதத்துக்காரன் அந்த மதத்தை திட்டுறது, அந்த மதத்துக்காரன் இந்த, இது எதுக்குடா தேவையா சொல்லு?
ம். ம்.
அவன் அதுக்குன்னு வந்துட்டான், அவன் செய்துங்கிறான். உனக்கு நீ மக்களுக்கு என்ன சொல்ல வந்த, மக்களுக்கு என்ன சொல்ற, அதை செய்.
ம். ம்.
ஒருத்தரை ஒருத்தர் திட்டி என்ன சாதிச்சிட போறீங்க?
ஆமாங்க.
ஒண்ணுமே சாதிக்க முடியாது. எல்லா மதத்திலையும் புனிதத்தன்மை உண்டு. ஆனா இந்த மனுஷனால் அதை புரிஞ்சிக்க முடியல. எல்லா மதத்திலையும் இருக்குது, குரான்ல இருக்குது, பகவத்கீதையில் இருக்குது, பைபிளில் இருக்குது, சிவபுராணத்தில் இருக்குது, கந்த புராணத்தில் இருக்குது, அந் அபிராமி அந்தாதியில் எல்லா புராணத்திலையும் ஒரு அற்புதங்கள் உண்டு. எல்லா மகான்களும் அந்த அற்புதங்களை சொல்லிட்டு போய்க்கிறாங்க. ஆனால் இந்த சராசரி ஆசையில் விளங்குற மனிதனால் சொல்ல முடியல. அதனால மதத்தை பிடிச்சி திட்டிக்கின்னு இவனை அவன் திட்டிக்கின்னு அவனை இவன், இது எதுக்கு தேவையா? மனுஷனுக்கு வாழும்போது நீ என்னடா சொன்ன, என்னடா செய்த நல்லது, அதை செய்யுங்க.
ம்.
அதனால இந்த சாமியாரை திட்டுறது, அந்த சாமியார், நமக்கு அந்த சாமியார் திட்டுற வேலையெல்லாம் வேணாம். அவன் ஒரு வேஷம் கட்டி தெருக்கூத்து மாதிரி வந்துட்டான், அவன் செய்துன்னு போட்டுமே, நீ செய்யறத நல்லதை செய்துட்டு போய.
ம்.
இதுதான்பா நான் சொல்லிக்கின்னு சொல்லு சாமி.
சரி. அதான்.
அவன் கால் மேலே கால் போட்டு நிற்கிட்டான், இல்லை கீழே தலையை வச்சுன்னு. நம்மக்கிட்ட ஒருத்தன் தான் சேவியர்னு ஒரு பையன்,
சரிங்க.
திருவண்ணாமலைக்கு போயிருந்தோம், ஈஸ்வரன் கோயிலுக்கு, திருவண்ணாமலை கோயிலுக்கு.
சரிங்க.
அங்கே போய் தலைக்கீழ நின்றுக்கிறான்.
ம்.
அவன் கிறிஸ்டின்னு, வள்ளலார் மார்க்கத்துக்கு போயிட்டான்.
ம். சரிங்க.
ஆனால் தலைகீழ நிற்கிறான். அங்கே போய் என்னத்துக்கு அங்கே போய் தலைகீழ நிற்கணும்? வீட்டில் போய் மூலையில் நின்று தலைகீழ நின்று கடவுன் பொண்டாட்டி பார்த்துன்னுக்கிட்டான். கோயிலில் போய் நிற்கணும்னா பத்து பேர் இவர் வேடிக்கை பார்க்கணும்.
ம்.
ஆன்மீகம் உன்னை வேடிக்கை பார்க்கறது இல்லைடா, கடவுள் உன்னை வேடிக்கை பார்க்குற மாதிரி கற்றுக்கடா, அதாடா கடவுள் வழிபாடு.
ஓகே.
நாலு பேர் உன்னை வேடிக்கை பார்க்கறது ஆன்மீகம் கிடையாது. உன்னை படைச்சவன் பார்க்கறதுக்கு அதனுடைய வழியை தேடி பயணம் பண்ண, அதுதான் உண்மையான ஆன்மீகம்.
சரிங்க.
எந்த மதத்தையும் திட்டி நீ ஒன்றும் திருத்திட போகிறதில்லை. அது எந்த மதத்துக்காரனா ஒன்றா இருக்கட்டும். இந்த மத குறைபாடு எல்லாம் எங்கேருந்து வருதுன்னா மனுஷங்கிட்டேருந்து வருது. ஆனால் மகான்கள் பண்ண போதனையில் போ வரல.
ம்.
அந்த மகான்கள் பண்ண போதனையை இவனால் முழுமையாக தெரிஞ்சிக்க முடியல. அதனால் மதங்களை திட்டுறது இது தேவையற்றது. மனுஷன் மட்டும்தான்டா நிஜம். மதமும் நிஜமில்லை, வேதமும் நிஜமில்லை, எல்லாம் மனுஷனால் எழுதப்பட்டது.
ம்.
இயற்கை நாலே நாள் தான், அதான் கடவுள்.
சரிங்க.
ஒன்று பூமி, இன்னொன்று சந்திரன், இன்னொன்று சூரியன், இன்னொன்று வெள்ளி. இந்த நாலு இல்லைன்னா எந்த வேதமும் இங்கே நிற்காது, எந்த உயிரும் இங்கே நிற்காது.
சரிங்க.
இல்லையா?
ஆமாம்.
அப்போது அப்படிப்பட்ட பொருளை, இயற்கையான பொருளை அதை யாராலையாவது செய்ய முடியுமா? ஒரு புடி மண்ணை யாராலையாவது செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு வேதங்கள் தோன்றலாம், ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு வேதங்கள் மறையலாம்.
ம்.
ஆனால் ஒரு புடி மண் எந்த காலத்திலையும் எவனாலையும் செய்ய முடியாது. ஒரு சந்திரனை செய்ய முடியுமா? ஒரு சூரியனை செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
அப்போது இயற்கை தான் இறைவன். அதனால தான் நான் பட்சி பட்சி சொல்கிறது, ஈசன் தான் இறைவன். ஈசன் என்றும் ஒன்றும் யாருக்கும் சொந்தமான ஒரு பேரொளி.
ம்.
அந்த பேரொளியில தான் உயிரினங்களும் உலகமும் இயங்குது, இயக்குது. அதை வழிபட கற்றுங்க. அதை வழிபடணும்னா முதல்ல உங்களை வழிபட கற்றுங்க. கடவுளெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க.
ம்.
கற்பனையில் கடவுளை கும்பிடாதீங்க, நிஜத்தில் உங்களை தேடுங்க. நான் யார், நான் யார், நான் யார், அதை தேடினீங்கன்னா கடவுள் யாருன்னு தெரியும் உங்களுக்குன்றது.
சரிங்க.
சொல்லுப்பா.
என் கேள்வி அவ்வளோதாங்க. இது நான் இங்கே கேள்வி கேட்க வரப்போ ஒருத்தருக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி வச்சாரு. அது என்னன்னா, எலுமிச்சம்பழத்துக்கு ஏதாவது சொத்தி போடணுமோ, இல்லைன்னா அம்மன் கோயிலில் எலுமிச்சம்பழத்துக்கு என்னத்துக்கு ஒரு சூளத்தில் குத்துறதோ, இல்லை எலுமிச்சம்பழம் மாலை போடுறதோ, அது என்ன எலுமிச்சம்பழத்துக்குன்னு தனி ஒரு சிறப்பு ஏதாவது உண்டான்னு கேட்க சொன்னார். அதுதான் உங்ககிட்ட.
ராமா ராமா. இந்த ஊமத்தங்க ஆகுதுன்னு தெரியுமா?
ஆமாங்கய்யா.
ஆட்டு தும்ட்டிக்காரன்னு பார்த்துக்கிறியா?
அப்படி தெரியலைங்களே.
தெரியாதா? அலேரி கோட்டை பார்த்துக்கிறியா?
ம்.
இந்த ஊமத்தங்கான்றது இந்த ரோடு ஓரெல்லாம் ஒரு ரேடியோ மாதிரி ஒரு பூ பூத்து, வெள்ளை பூ பூத்து முள்ளு முள்ளாக இருக்கும் காய்.
ம்.
பார்க்கல? என்னப்பா பார்க்கலன்ற? ஆட்டு தும்ட்டிக்கான்றது மணல் எங்கே இருக்குதோ ஆற்றுங்கள்ல நீட் நீட்டாக கொடி கொடியாக ஓடி வரி வரியாக மருந்துகள் எல்லாம் விற்பாங்க.
சரிங்க.
இதெல்லாம் எதுக்காகன்னா இந்த திருஷ்டிக்காக அவன் பயம், அதுக்காக சுற்றி போடுறதுக்கு அதெல்லாம் வச்சுப்பாங்க.
ம்.
இது ரெண்டுமே கசப்பு காய்கள்.
சரிங்க.
இதை சுற்றி போட்ட பிறகு எலுமிச்சங்காய் புளிப்பை சுற்றி போடுவாங்க. எலுமிச்சங்கான்றது ஒரு கெமிக்கல். இப்போ பசி இல்லை மனுஷனுக்குன்னா கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு எலுமிச்சங்காய் சாறு பிழிஞ்சு சாப்பிட்டான்னா மத்தியானம் ஒரு ஒரு புடி கட்டிடுவான்,
ம். ம்.
பசியை தூண்டிடும்.
ம்.
அதுக்காக இவன் என்ன பண்ணிட்டான், அம்மன் கோயிலில் போய் அம்மனுக்கு குத்தி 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 மாலை மாலையாக போட ஆரம்பிச்சிட்டான். வியாபாரம் நடக்கணும், எலுமிச்சங்காய் விற்கணுமே, அதுக்காக போட ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாம்.
அங்கே போட்டுன்னுக்கிற எலுமிச்சம்பா அந்த அம்பால எதுனா ஒரு பொண்ணான சாப்பிடுமா?
ம்.
இது காலங்கள் வந்து கடவுள் தெரியாது, என்ன செய்யணும் அதுக்கு, இந்தந்த கடவுள் இந்தந்த கடவுளுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. அது மாதிரி காலத்தில் ஏன்னா உலகத்திலேயே இன்னைக்கு ஆயிரம் மதங்கள் இருக்கலாம், எல்லாமே ரெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளே தோன்றியது தான்.
ம்.
இந்து மதம் வந்து மனிதன் எப்போ தோன்றினானோ அப்போ தோன்றியது இந்து மதம்.
ம்.
மனிதன் இந்த உலகத்தில் ஜனனம் பண்ணானே அப்போவே தோன்றியது தான் இந்து மதம்.
ம்.
இந்து மதம்ன்றது இன்னைக்கு இந்தியாவில் இருக்குது, நேபாளில் இருக்குது.
ம்.
ஆனால் அன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இருந்தது, இயற்கையை தான் வழிபட்டான்.
சரிங்க.
அந்த காலகட்டத்தில் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த தெய்வ வழிபாடை வழி வகுத்துக்கினாங்க அவங்கவுங்க. அதில் இங்கே எலுமிச்சம்பழம் குத்தி போட ஆரம்பித்தாங்க. நீ ஒரு பூசணிக்காய் குத்தி போடு.
நன்றிங்க. ஆத்மனுக்குங்க.
ரொம்ப நன்றிப்பா.
வால்மீகி சொல்கிறாரு, இருள் வெளியாய் கடந்த சிவபாதம் போற்றி அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம்
பட்டணத்தார் சொல்கிறாரு, கண்டம் கரியதாம் கண் மூன்று உடையதான் சொல்கிறாரு.
ம்
ரெண்டு பேரும் இருள் பற்றி தான் சொல்கிறாங்க. வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறாரு. நம்ம ஐயா என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், மனம் மனதிலே ஒடுங்கி மாய இருள் நீக்குன்னு சொல்கிறாரு. இதில் வந்து இருள் கடவுளா அல்லது ஒளி கடவுளா, எல்லாம் இருளும் ஒளியும் சேர்ந்த ஐயா சொன்னது கடவுளா, எது கடவுள்?
அருமையான கேள்வி. எவ்வளோ ஐயாவோட ஸ்பீச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. எதை சாமி சொல்கிறார் ஐயா? இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி. சிவனோட பாதம் எப்படி இருக்குதான்? இருளும் வெளியும், வெளியும்னா வெளிச்சமாக இருக்குதான். அது எப்படி சாமி இருக்கும்? இருளும் வெளியும் எப்படி ஒரே இடத்துல இருக்கும்? ஒன்று இருளாக இருக்கணும், இல்லை வெளிச்சமாக இருக்கணும். வெளிச்சம் சொன்னால் இருள் அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் ரெண்டுமே இருக்குதுன்றாங்க. இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, சிவம் அப்படின்னு சொன்னால் மாணிக்கத்துள்ளே மரகத ஜோதியாய், மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய். ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, சிவன் என்ன மாணிக்கம் மாதிரி தக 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 தகன்னு இருப்பாராம். வெளி அது ஒளியா இருக்காது. யாரு? சிவபெருமான். ஆனால் இது உலகத்துக்கு ஒளியாகவே இருந்துச்சுன்னா இந்த உலகம் நாசமாக போயிடும், உருப்படாது. இங்கே உலக உற்பத்தி ஆகாது. அப்போ என்ன பண்ணோம்? அங்கே இருளும் வேணும். மரகத பச்சைன்னு அம்பாளுக்கு மரகத பட்டு சாத்துவாங்க. ஏன் சாத்துவாங்கன்னா, அம்மனோட வடிவம் அது. அது பேர் என்னது? கரும்பச்சை. அது ஒரு இருள். அப்போ இந்த ஒளிமயமான சிவனுக்குள்ள இருந்து இருள் வடிவான அம்பாள் வெளியே வரா. அதுதான் சக்தி, அதுதான் மாயை. அப்போ இந்த ஒரே பொருள்கிட்ட இருந்து ரெண்டு பொருளும் இருக்குது. ஒரு பொருளுக்குள்ள ரெண்டுமே கலந்தே இருக்குது. அது இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி. எங்கேருந்து வந்தது? அப்போ இருளும் வெளியுமான ஒரே பொருளாக இறைவன் நிற்கிறான். உனக்குள்ளவும் அது இருக்குது. எப்படி இருக்குது? எப்படி சாமி இருக்குது?
இந்த சூரிய கலைன்றது வெளி ஒளியா இருக்குது, அதனால ஆனாலும் ஏற்ற முடியும். அப்போ அதில் ஒளி இருக்குது. சந்திரகலையில ஏத்தனை ஒளியை அழிக்கக்கூடிய சக்தியான இருள் இருக்குது. இது அம்பாள் வடிவம், இது சிவ வடிவம். இந்த ரெண்டு பேரையும் என்ன பண்ணணும்? அக்னி கலை ஏற்றணும். அக்னி கலை ஏறினா என்ன ஆகும்? மாணிக்கத்துள்ளே மரகத ஜோதியான்ற மாதிரி இது இந்த ரெண்டுமே மாறி மாறி போகிற விஷயங்கள், வெம்மையும் கருமையா மாறி போகிற விஷயம் செம்மையா மாறி நிற்கும். வெம்மை கருமை செம்மை இந்த மூன்றையும் கடந்த அந்த பேரொளியான பராபரத்தை நம்மளால் உணர முடியும். எப்போ? இந்த தன்மை, இந்த தத்துவத்தெல்லாம் நம்ம புரிஞ்சு பாடம் பண்ணும்போது மட்டும்தான். அப்போ இறைவன் இப்படி தான் இருக்கிறான். அதனால மகன்கள் என்ன சொல்லிட்டாங்க, ஐயா என்ன சொன்னார் இப்போ வள்ளலார் ஐயா, இறைவன்றவன் ஜோதி வடிவானவன். ஆனால் அவர் தான் என்ன சொன்னார், இறைவனுக்கு வடிவமே இல்லைன்னாரு. வடிவமே இல்லைன்னு சொன்ன அந்த மகா பெரியவர், மகா பெருமானார் இறைவனை ஒரு வடிவத்துக்குள்ளே சிக்க வைக்கிறார். ஜோதின்னும் போது நமக்கு ஒரு அடையாளம் தெரியுதுல்ல, படத்தை வரைய சொல்லுவ, ஜோதி வரைய சொன்னா வரைஞ்சிருவோம். அப்போ நம்ம மனசுக்குள்ளே அது சிக்கிச்சு. சிக்கணுன்றது தான் பெரியவங்களோட தத்துவம். நீ இதை சிக்கிட்டா பிடிச்சிக்கப்பா, இதை பிடிச்சோன்னா இந்த ஜோதி ஒன்றும் இல்லாத பெருஞ்சோதியம்மா. அந்த ஜோதி ஜோதியாக இருக்காது, இருள் வெளியை கடந்த ஒரு இறைவனாக மாறும். அங்கே என்ன இருக்கும்? இருளும் இல்லை ஒளியும் இல்லாத ஒரு பேரொளி அங்கே இருக்கும். அது போய் கண்ணு கூசாது. நிலவை பார்க்குறோம், கண்ணு கூசுதா? கண்ணு கூசலை. சிவ சூரியனை பார்க்குறோம், கண்ணு கூசுது. ஆனால் நம்ம பாடத்தில் அதே நில ஒளி நம்ம கண்ணை கூசக்கூடிய அளவுக்கு பிரகாசமாக இருக்கும். அப்போ நம்ம பயணம் பண்ணக்கூடிய இடம் எங்கே இருக்குது? இந்த உலகன்ற விஷயத்தை கடந்து போயின்னு இருக்கிறோன்னு அர்த்தம். இதுதான் சாமி. அப்போ உள்ளுக்குள்ளே சிவமானது ஜோதியாகவும் இருக்கிறான், அம்பாள் என்றவ இருளாக இருக்கிறான். இந்த ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து நாம் அக்னி கலை ஏற்றணும். அதுதான் அங்கே திருவண்ணாமலையில் இந்த ஜோதி தரிசனம் காட்டுறதே அதுதான். ஒருத்தன் படைக்கிறவன், ஒருத்தன் காப்பாற்றுறவன், இந்த ரெண்டு பேருக்கும் சண்டை. நான் பெரியவனா நீ பெரியவனான்னு. அப்போ இறைவன் என்ன பண்ணுறான், நீ பெரியவனான்னு என்னை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என் முடியை எவன் பார்க்குறானோ அவன் தான் பெரியவன், என் அடியை எவன் பார்க்குறானோ அவன் தான் பெரியவன். பார்த்தாங்களா யாராவது? பார்க்கவே இல்லை. சரி, ஆ அப்போது மகான்கள் மட்டும்தான் அதை பார்த்து சொன்னாங்க. இல்லைன்னா யார் சொல்லியிருக்க முடியும்? யாரும் சொல்ல முடியாது. ஏனால் இது தேவர்களுக்கும் அறியாத தேவ தேவனான ரகசியம். இது அந்த ரகசியத்தை பார்த்தவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். அது இந்த மாதிரி மகான்கள் எடுத்து சொல்லும்போது மட்டும்தான் இந்த இருளுக்கும் இந்த வெளிக்கும் உள்ள அந்த சக்தியை நம்மளால் உணர முடியும். அப்போ இது ரெண்டுமே நமக்குள்ளவே இருக்குது.
புரியுது.
அப்போ ரெண்டுமே ஒரே பொருளை தான் சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் இடம் மாறும்போது அந்த பொருள் மாறிடும்.
சரி
சரிங்களா? இது மேல்நிலைக்கு போனால்தான் ஒளியாக மாறும்.
சரி.
அப்போ அவர் மேல்நிலையிலிருந்து பார்த்தார், அதனால தான் அவருக்கு இருள் இல்லை. அவரோட ஃபோட்டோவை ஏன், அவரோட உருவத்துக்கு ஏன் நிழல் இல்லைன்னு சொன்னால் அவர் ஃபுல்லாகவே அக்னிகலை ஏறிட்டார்.
ஆமாம்.
அதை தான் வெளியே காமிச்சார். இல்லாத ஒன்று அவர் காட்டல. அவர் எப்படி இருந்தாரோ அவரோட வடிவம் தான் வெளியே காட்டிச்சார்.
அப்போ நாமளும் நமக்குள்ள உள்ள உள்ள உண்மையான வடிவத்தை பார்க்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி பாடங்கள் பண்ணால் மட்டும்தான் அது நம்மளால் உணர முடியும்.